அப்பேற்பட்ட என்ன தெரியுமா? ஞானம் உள்ளவர். என்ன ஞானம்னா என்ன சொல்லணும்? அவர் என்ன ஐத்தே சொன்னாரோ அது பிரகாரமும் என்ன வந்துச்சு இந்த உலகத்துல நடந்துச்சு. ஹல்லேலூயா.
Hallelujah.
இன்னைக்கு நம்ம நேரம் நாளைக்கு என்ன நடக்குதோ நம்மளுக்கு தெரியாது. தெரியுமா என்ன அது வந்துச்சா? அவள நாம் ஒரு வார்த்தை சொல்லுவோம் இன்னைக்கு, அது அதே மாதிரி நான் நிறைவேற்றுவேன், நீ நிறைவேற்ற முடியாது. அர்த்தம் புரிஞ்சுங்களா? வேணா தேவன் சர்வ வல்லவர் தேவன் ஆயிரம் வருஷத்துக்கு முன்ன அது சிலுவை பத்தே உலகத்துக்கு தெரியாத நிலைமையில் இருந்து இருக்கும்போது அவர் பக்தன்னு இல்லாட்டி ஊழிக்காரனாக தாவீது மூலியமா என்ன பண்ணாரு? இந்த சங்கீதத்தைய எழுதி வச்சிட்டார். இது நமக்கு என்ன தெரியும் தெரியுமா? நம்ம நம்பின கர்த்தர் எவ்வளோ வார்த்தை சொல்லி அது என்ன பண்ணுவாரு? நிறைவேற்றுற தேவன். அதே மாதிரி அவரு முன்ன எதைத்தே நடக்க போவதோ எல்லாமே அறிஞ்ச கர்த்தர் அவரு. அதனால்தான் நம்ம கர்த்தராக தேவன் நம்ம என்ன சொல்லணும்? அவர் சர்வ வல்லவர், சர்வ ஞானம் உள்ளவர் நம்ம புரிஞ்சுக்கணும். ஹல்லேலூயா. அர்த்தம் புரிஞ்சுங்க? எந்த இந்த விஷயம் சொல்றோம்னா, கர்த்தர் சொன்னாருன்னா வாய் பேச்சுல எழுதி வச்சு மாதிரி என்ன பண்ணாரு? அவர் காரியத்தைய நிறைவேற்றுற கர்த்தர். அதனால தான் நம்ம பரிசுத்தமான கர்த்தர் நம்புனுவீங்க. இந்த பரிசுத்த வேதத்துல இருக்கிற ஒரு ஒரு வசனத்தை என்ன பண்ணணும்? பரிபூர்ணமா நம்பணும். ஹல்லேலூயா.
Hallelujah.
புரியுதாங்க?